வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி வந்து எறா தொக்கு செய்ய போகிறேன். பார்த்திங்கன்னா எறா வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய எறா தான், இந்த பாருங்கள் க்ளீன் பண்ணியிருக்கிறேன். பூண்டு ஒரு கட்டி பூண்டு, ஒரு 20 சின்ன வெங்காயம் இடித்து வச்சுருக்கிறேன். 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாட்டி எப்படி செய்கிறேன்றதை காமிக்கிறேன். எறா தொக்கு மாதிரி தான் பண்ண போகிறேன். ரொம்பவே சுவையாக இருக்கும். இதுக்கு வந்து ரசம் வச்சுட்டு எறா தொக்கு செஞ்சிங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். பருப்பு கடைஞ்சிட்டு ரசம் வச்சிங்கன்னா அதுவும் இன்னமும் அருமையாக இருக்கும். பாட்டி இன்றைக்கி சாம்பார் வச்சுட்டு எறா தொக்கு செய்கிறேன். ஒரு முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு எறா தொக்கு இது எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், வடை சட்டியை காய வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் தேவைப்படும், அதிகமாக ஊற்றிக்கோங்க. இப்போ பாட்டி இது கூட என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் சீரகம், ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் இது போடுறேன், கடுகு உளுந்து. ஏன்னா எறா தொக்குன்றதுனால சீரகம் கடுகெல்லாம் போட்டிங்கன்னா ஜீரணத்துக்கு வாய்வு கோளாறுலாம் வராது, கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அது நல்லா பொரியட்டும். இது வந்து சின்ன வெங்காயமும் பூண்டு பல்லும் தட்டி வச்சுருக்கிறேன், இதையும் போட்டுக்கிறேன். பாருங்கள், சத்தம் நின்றுச்சு, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 2 கொத்து கருவேப்பிலை உருவி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். இது கூடவே வதங்கட்டும். இதுதான் நிறையா இந்த எறா தொக்குக்கு வந்து நிறையா வெங்காயம் தேவைப்படும். போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட் அருமையாக இருக்கும். நல்லா வதங்கட்டும். இது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், இல்லாட்டி ரொம்ப நேரம் ஆகும் வதங்குறதுக்கு. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போடும்போது நம்ம கவனம் வச்சுக்கிறணும். அப்படியே வதங்கட்டும். வெங்காயம் நல்லா செவக்கணும். தொக்குக்கெல்லாம் சம்பல் இதே மாதிரி தான். ஆனால் சம்பலுக்கு வந்து பாட்டி வந்து வரமிளகாயெல்லாம் அரைச்சி ஒன்றா ரெண்டாக அரைச்சி தான் போடுவோம் சம்பலுக்கு. இது அப்படி இல்லை, இது தொக்கு. சம்பல் இன்னும் கொஞ்சம் வறட்சியாக இருக்கும். இது தொக்கு மாதிரி தான் செய்கிறேன் பாட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதை போட்டுக்கலாம். நல்ல வாசனை கம கம கமன்னு இந்த பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கும் போது நல்ல ஒரு மணம் வருது பாருங்க. இது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். எறா வாங்கி என்ன பண்ணுறது, எறா பிரியாணி பண்ணலாமா, எறா குழம்பு செய்யலாமான்னு யோசிப்பீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும்.
பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் போடணும், ரொம்ப போடாமல். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இந்த மசாலா பொடி பார்த்திங்கன்னா சீரகம், மிளகு, மல்லி எல்லாத்தையும் வறுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன் பாட்டி. இந்த மாதிரி தொக்குக்கெலாம் அது போட்டுக்கலாம். ரொம்பவே நல்ல வாசனையாக ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். எண்ணெய் ஊற்றி வறுத்து அரைச்சி வச்சுக்கிறணும் இந்த மாதிரி தொக்கு செய்கிறதுக்கு. நீங்கள் இந்த மசாலா சாம்பாருக்கெலாம் நான் வறுத்து தான் அரைச்சிக்குவேன். சாம்பாருக்கு இந்த மாதிரி தொக்குக்கெலாம் எப்படி அரைச்சிங்க பாட்டி, என்னென்ன போட்டீங்கன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். சீரகம், மல்லி எல்லாம் எண்ணெயில் வறுத்துட்டு கருவேப்பிலை, மிளகு பார்த்திங்கன்னா இந்த மசாலா நல்லா வதங்கி நல்ல ஒரு மணம் வருது. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள். வெங்காயம், தக்காளி பழம் எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் மேலே பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த சமயத்தில் வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டு கொஞ்ச நேரம் வதங்கட்டும். மூடி வைக்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் எப்படி பிரிஞ்சு மேலே வருது பாருங்கள். அப்போ தான் இந்த தொக்கு வந்து நல்லா வாசனையாக பச்சை வாடையெல்லாம் போன அப்புறம் என்ன பண்ணுங்கள், இந்த இறாவை எடுத்து போட்டுருங்க. இறா தண்ணி விடும், அதனால் தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது. நீங்கள் எங்களுக்கு இப்படி வேணாம், கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் திக்காகவே ஊற்றிக்கிட்டு குழம்பு வைக்காமல் நாங்கள் அதிலே பிரட்டி சாப்பிட்றோம்னு நினச்சிங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் தண்ணி ஊற்றலை. இப்படியே கொடுத்தா தான் என் பசங்க நல்லா ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும், நல்லா சாப்பிடுவாங்க. கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். இறாவை போட்டு ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, அதனால தான் இறாவை கடைசியாக போடணும். நல்ல மணம். பார்த்திங்களா தண்ணி விடுது. தண்ணி நம்ம கொஞ்சம் கூட ஊற்றலை, நம்ம தண்ணி ஊற்றிக்கோங்க.
இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்கட்டும். கொத்தமல்லி தழையை அதில் போட்டுருவோம். அதிலே அந்த ருசியும் அதிலே வந்துடும். கொத்தமல்லி தழையை போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், சாம்பார்லாம் அப்படியே தான் இருக்கும், யாரும் சாப்பிட மாட்டாங்க. இதையே வச்சு காலி பண்ணிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும், ஒரு 3 செகண்ட். திறந்த உடனே, மூடியை திறந்த உடனே கம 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 கமன்னு வாசனை போதும். நல்லா இறால இந்த மசாலா உப்பு காரம்லாம் நல்லா பிடிச்சிருச்சு. அது பிடிக்கிற வரைக்கும் விட்டிங்கன்னா போதும். எண்ணெயெல்லாம் நல்லா மேலே மிதந்து வந்துருச்சு பாருங்கள். அழகாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு எறா தொக்கு. இதே மாதிரி நீங்களும் இந்த எறா தொக்கு செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து அசத்துங்க. ரொம்பவே விரும்புவாங்க. குழம்பே கேட்க மாட்டாங்க. இந்த எறா தொக்குலேயே உங்களுக்கு சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோ அருமையாக பாட்டி ஈஸியாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன், ரொம்ப கஷ்டம் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.